இன்னைக்கு எத்தனாவது டெஸ்ட் மக்கா இது? நாலாவது அஞ்சாவதா?
அஞ்சு.
அஞ்சாவது test.
First test Australia win.
ஆ ரெண்டாவது டெஸ்ட்டு இந்த மைத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Second டெஸ்ட்ல வந்து
சி என்கிற ராஜேஷ் அஞ்சாவது அட்டம்ப்ட்டு பண்ண போகிறான். இதில் அவன் பாஸ் ஆகிறானா இல்லையான்னு மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு சந்தோஷமான செய்தி இருக்குது. பாஸ் ஆனானா ட்ரீட் தருவான், ஃபெயில் ஆனானா வழக்கம் போல் என்ன பண்ணுவானோ அவன் பாருங்க கொஞ்சம் கூட அவன் கேமரா அவன் பாருங்க கொஞ்சம் கூட பயம்
ரைட்டு தருவாங்க.
இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
இல்லாம. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
நினைக்கிறதுக்கு என்னங்க, துவச்சி காய போட்டுற வேண்டியது.
கோவம் வரா
அழுடா அழு அழு நல்லா அழு நல்லா அழு. ஆன் the வேல நம்ம போகும்போது மூதேவி இது வேற கேமரா கையில் தூக்கு.
செல்ஃபி எடுத்துட்டு இருக்கேன்.
ஆன் the வேல நம்ம ட்ராவல் பண்ணும்போது இவனுடைய பயோ ஹிஸ்ட்ரிலாம், அதாவது இவன் அஞ்சு டெஸ்ட்டுக்கு முன்னாடி என்னென்ன வேலை பண்ணால் எதனால் ஃபெயில் ஆனாலும் நம்ம பார்க்கல. இந்த டெஸ்ட்டு பாஸ் ஆனாலும் லக்கு, இல்லைன்னா அவ்வளோதான். மரியாதையெல்லாம் க்ளீன் பண்ணேன். டிரைவ் டெஸ்ட்டுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்டர் வந்து பார்ப்பான், இதெல்லாம் க்ளீன் பண்ணுறேன் இல்லையா, பெட்ரோல் இருக்கா இல்லையா, இண்டிகேட்டர் ஒர்க் ஆகுதா, எல்லா கர்மத்தையும் நீ தான் பார்க்கணும்.
அது தெரியும்.
ஏன்னா நீ தானே ஓட்டுற நீ.
நேற்று என்னென்ன பண்ணிட்டு இருந்தீங்க? வண்டியை கழுவி வைக்க வேண்டியதானே?
அது ஏன் வேலையா?
சரி, ஒரு நாள் நீங்க என்ன சொன்னாலும்
பேசு. சரி, எப்படி இருக்க? எப்படி டெஸ்ட்டு?
ரொம்ப கேவலமா இருக்கேன்.
ரொம்ப கேவலமா இருக்கியா? சரி சொல்லு, நீ எப்படி பாஸ் ஆகிட்டியா பாஸ் ஆக மாட்டியா?
எல்லாம் கடவுள் கையில தான் இருக்கு.
நான் ஓட்டட்டா?
இது நீ ஓட்டுறியா? ஆளு பயத்துல நகத்தை கடிக்கிறது. சி இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் எதுவும் நினைக்கல.
நினைக்கிறது என்னங்க இருக்கு, எல்லாம் விதிப்படி தான் நடக்கும்.
இது விதி என்ன வேணா நடக்கும்டா, நீ என்னடா நடப்ப அதை சொல்றா.
எல்லாம் பிரச்சனை இல்லை. சேர்க்க சரியில்லை, வீடியோ எடுக்கிற ஆள் சரியில்லை, அதனாலதான் கிடைக்க மாட்டேங்குது.
அப்படி அப்ப முதல்ல ஒரு கார் ராஃப் ஃபோர் கொடுத்தோமே, அதுல பாஸ் ஆயிட்டீங்களா?
கார் அந்த காரை கொளுத்தணும். இன்னைக்கு ஃபெயில் ஆனேன்னா இந்த காரை கொளுத்தணும்.
அப்போ ஆறு வாட்டி ஃபெயில் ஆயிட்டீங்களே, மொத்தமா உங்களே கொளுத்திடலாமே. கொஞ்சமாச்சும் பயம் இருக்குதாங்க இவனுக்கு, கொஞ்சமாச்சும் பயம். ஏன்னா அதான் பார்த்தேன் போன வாட்டி.
பயமே என்ன பார்த்தா பயப்படும். சாகுற நாள் தெரிஞ்சுன்னா வாழ்ற நாள் நரகமாயிரும்.
கரெக்டு தான்ப்பா. இதெல்லாம் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல தெரியும் நீ வாழ்றியா இல்ல
யார் சார் சொன்னா எனக்கு பயம் இல்லைன்னு? சாவை சந்திக்கிற அந்த நொடி கொடுத்த வாக்க காப்பாத்த முடியாம போயிருமோன்னு ஒவ்வொரு நாளும் பயந்துட்டு தான் சார் இருக்கேன்.
நேத்து ஏதோ நல்ல படம்
படத்துல உள்ள டைலாக் சொல்லுங்க, சிறுத்தை டைலாக்.
தெரியல. ஓ மத்தது சிரிச்சுக்கிட்டே சாவான் சார்.
சிரிச்சுட்டே சாகும் சார்.
என் கை என் மீசைய முறுக்கிக்கிட்டு இருக்கணும்.
நான் சாகும்போது என் கை என் மீச முறுக்கிக்கிட்டு இருக்கோம் சார்.
நீ கொஞ்சமா பேசுற டேய், நீ மவன.
முடிஞ்ச அவ்வளவுதான்.
இந்த வாட்டி ஃபெயில் ஆனேன்னா நான் அஞ்சாவது அட்டம்ப்ட் இல்ல.
இதுதான் இந்த வேலை தான் சிலுக்கு பண்ணுச்சு. ஃபாலோ பண்ணிட்டே போனேன். கடைசியில் சிலுக்கை கூப்பிட்டு தலை மேலே கொட்டி அமைச்சிருக்காங்க போது. இன்னொரு வாட்டி ஃபாலோ பண்ணோம், மேலே இருக்கிறதும் கீழே இருக்கிறதும் வெட்டிட்டு வரேன். நண்பர்களே, சியோட ஸ்பாட் வந்தாச்சு. இதுதான் அந்த இடம். உனக்கு ஏன்டா குடிக்கார கை மாதிரி இந்த ஆட்டம் ஆடுது? இண்டிகேட்டர் போடவா? லெஃப்ட். எல்லா வண்டியெல்லாம் கரெக்டாக இருக்கா?
எது?
எல்லாம் கரெக்டாக. கையில் ஒரு இரநூறுவா வச்சுக்க. இன்கேஸ் அவர் பாஸ் பண்ணலான்னு கை பைசா கொடுத்து பாஸ் பண்ணி விட்டுடலாம்.
அப்படியா?
ஆமாம் சீரியஸா.
திரும்ப
இல்லைடா உண்மைதான்டா, பாஸ் பண்ண.
வரவே கூடாதுன்னு அனுப்பி விட்டான்னா
இல்லை இல்லை பாஸ் பண்ணி விட்றாரு. இரநூறுவா கையில் கையில் ரெடியாக வச்சுக்க. இல்லைன்னா அவர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவ்வளோதான்.
கிளாஸ்
போன வாட்டி யார்கிட்ட ஃபெயில் ஆனானோ அவங்ககிட்டே போகிறான். எப்படி என்ன நடக்க போகுதுன்னு தெரில. தலைவர் டெஸ்ட் முடிச்சுட்டு வந்துட்டான். உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல, பார்ப்போம். இன்ஸ்ட்ரக்டரும் டிரைவரும் ரெண்டு பேரும் உள்ளே தான் இருக்காங்க. இவ்வளோ தெரியல, இவ்வளோ நேரம் ஆக்குறானுங்க.
என்னடா பண்றான்?
உள்ள வச்சு குத்துறானுங்களோ அவனை.
பாவம். சொல்லுங்க, இருந்தாலும் சொல்லி கொடுப்பாருங்க எனக்கு.
சொல்லி கொடுக்குறது மேட்ரு கிடையாது அது. இல்லை லைசன்ஸ் எடுத்து நீ பாஸ் ஆகிட்டாலும் அந்த ஸ்லிப் எடுத்து எழுதுவாங்க, அதுக்கும் டைம் ஆகும்.
ஆ, அது அதுக்குதான் டைம் ஆகுதோ?
தெரியலையே, இல்லை குத்து குத்துன்னு குத்துறாரான்னு தெரியல. முடிச்சிட்டாங்க, என்ன மேட்ருன்னு தெரில தெரில. ஆ பார்ப்போம், லைசன்ஸ் கிடைச்சதா இல்லைன்னு தெரில.
சரி வாங்கிட்டா வாங்கிட்டா.
அங்க நில்றா. என்ன முடிச்சிட்டியா? ஆ போடு போடு போடு, வேற லெவல் வேற லெவல் வேற லெவல். காமி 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 காமி.
யாருங்க யாருங்க சந்தோஷமா போவோம்.
ஒரு வழியா ஒரு வழியா லைசன்ஸ் எடுத்துட்டான் மக்களே.
வண்டி வரும், அப்படியே கேன்சல் பண்ணி விட்டுறோம்.
வண்டி வரும்.
பரவாயில்லையா? சி, நான் வந்த ராசியா?
See the lady backseat driver.
கண்டிப்பா. ஏ வாங்கடா, அடுத்து ஃபைன் போட்டுற போறான் மொதல் வாட்டியே. நான் சொன்னேன் ஆமா அப்படின்ட்டு. அப்புறம் இன்னொரு தடவை யார் வந்தா அப்படின்ட்டு. நான் மூணு தடவைன்னு சும்மா போய் சொன்னேன். இன்னொரு தடவை யார் வந்தான்னு அப்படின்னு. மவுண்ட் வெல்லிங்டன்ல ஒரு லேடி வந்தா அப்படின்ட்டு.
அவன் சொல்லிருக்கணும் மவுண்டனிங்ல லேடியே கிடையாதப்பா அப்படின்னு.
உண்டு ரெண்டா ஒர்த்தி ஒர்க்கா லேடிட்ட தான் ஃபெயில் பண்ண ஃபெயில் ஆனேன்.
ஓகே, போய் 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 ஒரு பொம்பளை.
அவன் அவனை கேட்டாமனே, உன் ஃபேஸ் எனக்கு ரொம்ப ஃபெமிலியரா இருக்கு அப்படின்ட்டு.
ம் என் ஒய்ஃபு ஃபிஜின்னு சொல்ல வேண்டியதானே?
நம்ம அடி நம்ம அடிக்கடி பாத்து.
நான் அப்புறம் சொன்னேன், நான் நான் மவுண்ட் வெல்லிங்டன்ல தான் இருக்கேன். நான் லாஸ்ட் டைம் மவுண்ட் வெல்லிங்டன் போனது வந்து என் ஃப்ரெண்டு கார்ல, இந்த வாட்டி என் பிரதர் கார்ல வந்தேன் அப்படின்ட்டு.
ம் ம்
வந்து அப்புறம் அப்படியா ஓகே ஓகே அப்படின்னு கேட்டு சொன்னேன். அப்படி இப்படி லாஸ்ட் டைம் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருந்து என் மேலே, நான் அப்புறம் கொஞ்சம் ட்ரை பண்ணி லேர்ன் பண்ணிக்கிட்டேன்.
ம்
அப்படின்ட்டு. அப்புறம் நேராக வண்டியை கொண்டு இங்கே விட்டான்.
ம்
விட்டுட்டு மொபைலில் கூகுள் இருக்கா அப்படின்னு கேட்டான்.
ம்
கூகுள் குரோம் இருக்கான்னு. உடனே டக்குனி நீ விடிஎன்சி சர்ச் பண்ணு அப்படின்னா ரிவ்யூ போட சொன்னான்.
ரிவ்யூ போடுற சொல்லுவான்.
ரிவ்யூ போட சொல்லிட்டு உடனே ரிவ்யூ டிஸ்பிளே எப்படி தூக்கி காமிச்சான், எதை டேபை
ஆ ஆ சைன் போட சொல்லி.
பாஸ்ன்னு காமிச்சான்.
ஆ
உடனே oh thank you really thank you thank you அப்படின்ட்டு அவனே டைப் பண்ணிட்டானே என் கூகுள் எடுத்து குட் டெஸ்டர் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், நான் அப்புறம் திரும்ப கேட்டேன், sir is my driving is okay or any ஏதாவது கரெக்ஷன் ஏதாவது இருக்கான்னு. அப்போ அவன் சொன்னான், ரவுண்ட் அபவுட்டில் மட்டும் கேப் மெயின்டைன் பண்ணிக்க, அதர்வைஸ் எல்லாம் ஓகே தான், happy you happy you happy அப்படின்ட்டு. You happy.
ஐயோ அப்பா.
நான் ஓட்டினேன், கரெக்டாக ஓட்டினேன், எதுலையும் தப்பு பண்ணல, அவனே எதுவும் கேட்கல. இருந்தாலும் நான் வந்து அந்த ஆல்ரெடி பழகுன மூஞ்சானதுனால
பழகிட்ட பழகி
அவன் எப்படியோ பாஸ் ஆயிட்டேன். எனக்கு அது தெரிஞ்சு ஒரு வேளை இருக்கலாம்னு தோணுது.
யார் இவளா? ஆ ஆ
அவன் லாஸ்ட் டைம் என்ன தெரியுமா சொன்னான் என்கிட்ட, ஆஹ் இவன் தான் இவன்ட்ட தான் நான் ஓவர் ஸ்பீடு போனது.
அதான் இவன் தான் இவன் இவன் சொன்னேன்.
ஆஹ்
ஆனா இவன் சொன்னா இவன் இவன் வண்டி எடுக்கும்போதே ரொம்ப ஸ்பீடாவெல்லாம் போயிட்டு இருக்கான் அப்படின்னு அவன்.
ஆமா, ஆஹ் இவன் அவன் அவன் அவனும் சொன்னான் என்கிட்ட, அந்த அந்த போன வாட்டி என்னால ஒன்றும் பண்ண முடியாது, வண்டியில இது இருக்குன்னா ஜிபிஎஸ் இருக்கு, அதனால எனக்கு தான் பிரச்சனையாகும் அப்படின்னா.
ஆ
நான் ஓ ஓவர் ஸ்பீடு போனது போன வாட்டி போய் லைசன்ஸ் வந்துச்சு, நீ என்ன வேணாலும் பண்ணலாம்,
பாத்தியா
ஆமா வண்டி
வண்டியில எட்டு போடுவோமா,
கொடுமை பாத்தியா சொல்ற.
ஏய்
அக்கா லக்கு தான் எனக்கு தெரிஞ்சு.
ஏ.
ஆ உடனே அக்கா லக்கு.
அஞ்சாவது அட்டம்ப்ட்ல எடுத்துட்டேன் பாருங்க எப்படியா லைசன்ஸை.
வெற்றி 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 வெற்றி.
பட்டி பட்டி பட்டி.